அனைவருக்கும் வணக்கம் தற்போது நடைபெற்று வரக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை குழப்பங்களை கண்டித்து மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் ஒன்றுபட்ட திருச்சியினுடைய சகல மாவட்ட கழக செயலாளர்களினுடைய ஒத்துழைப்புல இந்த மலைக்கோட்டை மண்ணில் வைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம் குறிப்பா அதுல வந்து யார் யார்ல எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க எப்படி எவ்வளவு தடைகள் வந்தாலும் நம்முடைய பட்டியலில் வரைவு பட்டியலில் நம்மளுடைய வாக்கை உறுதி செய்வது இதையெல்லாம் குறிப்பிட்டு பேசி ஒரு பிரம்மாண்டமான முறையில் மக்கள் மத்தியில் கோஷங்கள் முழக்கங்கள் எழுப்பி இன்று மலைக்கோட்டையில் எழுப்பப்பட்ட இந்த கோஷங்கள் செஞ்சாஜு கோட்டைக்கும் செங்கோட்டைக்கும் கேட்கும் வகையில் ஒரு வீரியமான காத்திரமான ஆத்திரமான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது நேற்று நள்ளிரவு முதலே சென்னையை பொறுத்த வரைக்கும் மூணடிக்கு மேல மேடை போட போட்டாங்க பவள விழா கட்சி அடி அவங்களுக்கு போட அனுமதி அடி நமக்கு போட இல்ல விடிய விடிய மாவட்ட சிலர்களை உருட்டி மிரட்டி அவங்க இப்படி செய்யறாங்கன்னு சொன்னா அப்ப இதைதான் விரும்புகிறாங்களா அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய தலைமை நம்ம யாருக்காக போராடுறோம் பாமர மக்கள் ஏழைகள் இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் அவர்களுக்காக நடைபெறுகிற முறைப்படி அனுமதி கடிதம் வாங்கி தான் கமிஷன் அப்படி வாங்கி நடைபெறுகிற போராட்டத்திற்கு காலையில நிர்வாகிகளை பெண்களை மாற்றுத்திறனாளிகள் அவங்க எல்லாம் என்னங்க தவறு பண்ணாங்க அவங்களை வந்து ஒரு ஐம்பது மீட்டர்ல வர வேண்டிய இடத்த ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுத்தி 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 உண்மையிலே ஒரு சதுர மாதிரி அப்படி சுத்தி வர வைத்தது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவில்லை இதை கடுமையா கண்டிக்கிறோம் கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கங்க அனுமதி வாங்கி நடைபெற இந்த கூட்டத்திற்கு இப்படி அலைகிழப்பது ஏற்கத்தக்கதுல அதை தவிர தமிழ்நாடு முழுக்க மிகவும் அமைதியான முறையில் அறவழி போராட்டத்தை தமிழக இட்டை கழகம் விஷயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றநாளா கட்சிக்குள்ளார வந்து நிர்வாக இருந்து மாணவர் அணியிலிருந்து மீனவர் அணியிலிருந்து மகளிர் அணியில இருந்து தொண்டர் அணியிலிருந்து கட்சியை இன்னும் வலுப்படுத்தி வெகு விரைவில் பயன்படுத்தி நம்ம வந்து வெகு விரைவில் தொட்டுவிடும் தூரத்தில் அந்த நாள் வரப்போகிறது மக்கள் சந்திப்பு நிகழப்போகிறது எல்லா எல்லா ஆமா அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேத்து அவர் ஒரே ஒரு பத்து நிமிட வீடியோ ஒரு பேராசிரியர் போல எளிமையாக பாமரர்க்கும் புரியும்படி அவர் போட்ட தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க தேர்தல் ஆணையம் சர்வர் கிராஷ்ன்றாங்க அத்தனை பேர் போய் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தை பார்த்திருக்கிறாங்க தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்துல வெறும் அரசியல் செய்யாம ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம் இந்தியா முழுக்கவே தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது அதனால இதுல ஒரு எட்டனதர் அரசு என்பதை தாண்டி இதுல வந்து மிக மிக அடிப்படை வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர் அதை பாதுகாப்பதற்காக அவரால் முடிந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஆணைப்படி அவரின் ஆலோசனைப்படி தான் நாங்கள் ஆறரை கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னு நேற்று வீடியோ சொன்னாங்க நீங்க சொன்னீங்க அவர் களத்துக்கு வர வேண்டிய தேவை முன்ன விட எதுவுமே அதிகமா இருக்குன்றது உங்களுக்கே தெரியும் பட் ஆனா இன்னும் ஏன் வந்து களத்துக்கு வர்றதுக்கு தயக்கம் இன்னும் அந்த நிகழ்வுகள் நம்ம ஒண்ணு வெளியே வரலைங்களா இல்ல இப்படியே இருந்தா இன்னும் எவ்வளவு நாளைக்கு இது தொடங்கும் ஏன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல இப்ப இங்க கேக்குறப்ப யார் வராங்கன்னு மக்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அது என்னைக்குதான் அது உடைப்பீங்க அந்த ஐச மதிப்புக்குரிய அதிகாரி மதிப்புக்குரிய அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி சொச்சம் பேர் தான் வாக்களிக்க போறாங்கன்னு டிக்ளேர் பண்ணாங்க அர்ச்சனா பட்நாயக் அவங்க சொன்ன டேட்டால கூட ஃபுல்லா போய் நான் ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இருபத்தி வயதுக்குட்பட்ட இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட சற்றொப்ப ஒன்றரை கோடி பேர் இருக்கிறாங்க இது இந்த என்பது இந்த டேட்டா என்பது புதிதாக வரக்கூடிய நியூ பிளேயர் தமிழக வெற்றி கூட நான் வீட்டுக்கு இந்த இளைஞர்களின் உடைய அன்பை வெல்லக்கூடிய நியூ பிளேயர் தான் என்பது இந்த பொலிட்டிக்கல் டைவர்ஸ்பரால் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் விஷயங்களை அறிந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்ப அன்று தொடங்கி அதிதீவிரமாக இருபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வேகத்தில் இந்த எஸ் கொண்டு வந்தது ஒன்றிய அரசு அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதை போல தீர்மானம் கூட போராட்டம் மறைமுகமாக அந்த ஒன்றிய ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியவது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அப்ப இதுல வந்து சட்ட சிக்கல் இருக்கு ஆமா சட்ட சிக்கலும் இருக்கு அப்ப மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் ஆமா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இதை நாம வந்து இந்த சதியை மட்டும் இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்துல அதை கிழிச்சு போட்டு கூட போயிடுவாங்க ஆனா அப்படி கிடையாது எஸ்ஐஆர் வச்சு பீகார்ல ஒரு எலக்ஷனை முடிச்சிட்டாங்க அந்த ரிசல்ட் பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியில் இன்னும் மீண்டு வரல அதை போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது என்பதற்காக ரொம்ப நுணுக்கமா கால்குலேட்டிவா ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கிறோம் அதுல ஒரு நீச்சு தான் அவர் நேற்று நேற்று வெளியிட்ட காணொலி வெறும் காணொலி மட்டும் கிடையாது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடைபெற்று பெற்றிருக்கிறது ஒரே நாளில் ஒரே நேரத்தில் இத்தனை தலைவர்கள் இத்தனை பேர் இவ்வளவு நேரத்தில் வந்து நாங்கள் வந்து இதை பேசுவதெல்லாம் மாத்திருக்கிறோம் அடுத்தடுத்த நாட்கள்ல நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலும் தெரியும் அவர் வரதான் போறாரு பேசதான் போறாரு அந்த ஒவ்வொரு பேச்சும் தமிழ்நாட்டின் தலைவர்த்தியை மாற்றப்படுகிற மிகவும் பொருந்த சொல்லணும் அப்புறம் என்ன கொண்ட ஹெல்த் வந்து சக்கரவனை வரக்கூடாதுன்னு வாக்கிங் கூட்டம் காவல்துறை ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் மாற்றுத்திறனாளிகள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ன பாவம் பண்ணாங்க அதுல வந்து அந்த இளம் பெண்கள் அந்த அந்த இளம் இளைஞர்கள் மாற்றுத்திறனாளிகள் திரும்ப திரும்ப இதை பண்றாங்க ஏற்கனவே சிவானந்தா சாலையில அஜித் குமார் போராட்டம் நடத்த போது அப்ப கடுமையா பண்ணாங்க இன்னைக்கும் செஞ்சிருக்கிறாங்க ஒரு போன வாரம் கோயம்புத்தூர்ல ஒரு போராட்டம் நடைபெற்றது விமான நிலையம் கிட்ட இளம்பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய குடும்பம் நடந்த போது அங்கேயும் இதே மாதிரிதான் பண்ணாங்க இங்க போன வெள்ளிக்கிழமை நாகப்பட்டினத்துல நான் போய் ஒரு உண்ணாவிரதம் போராட்டத்தில் வந்து பங்கெடுத்தேன் அது வந்து பின் குறிப்பு ஒரு முழு உண்மையான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றரை மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் கிடையாது அங்கேயும் இப்படி எங்கெல்லாம் நாங்க போராடுறோமோ அங்கெல்லாம் இப்படி அவங்க செய்வது என்பது அமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும் அவங்களுக்கு என் மீது அவ்வளவு அதிக அன்பானுங்கிறத அமைச்சர் தான் பதில் சொல்லுங்க

இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஆகிறது அந்த அதிகாரிகளை குறை சொல்லலை பாவம் அவங்க வந்து சாதாரண ஒரு எளிய குடும்பத்துல இருந்து தான் அங்கன்வாடி ஊழியர்களாக ஆசையில இருக்கக்கூடியவங்க பட் அவங்க இன்ஃபுளுயன்ஸ் ஆக கூடாது இன்னும் சொல்லப்போனா எந்தெந்த அதிகாரிகள் இதை போன்ற விஷயங்களுக்கு துணை போறாங்களோ அவர்களை எல்லாம் நாங்க கண்காணிக்கிறோம் எந்த வகையில் நீங்க அப்படி அநீதிக்கு துணை போனீங்கன்னா உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து விசாரணை நடத்தி நீங்க எக்ஸ்போஸ் செய்யப்படுவீர்கள் என்பதை ஊடகங்களின் வகையாக தெரிவிக்க முடியும் நிறைய பேரு இருக்காங்க நிறைய பேருக்காங்க அதாவது நம்ம முதல்ல சொன்னதுன்னா இந்த டைம் ரொம்ப க்ரூசியன் அரைகால் கோடி பேரை ஒரு மாசத்துல எப்படி பாப்பீங்க நீங்களே இமேஜின் பண்ணுங்க இன்னைக்கு நாடு முழுக்க ஒரே நாள போராட்டம் நடத்தும் போதே ஒவ்வொரு தனித்தனி பீச் அனுப்பி நம்ம மீடியா ஹவுஸ்ல இருந்து அப்ப இந்த குறைந்த நேரம் அதிக மக்கள் தொகை என்பதை நம்ம ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டே வரோம் இதெல்லாம் அவங்க சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க வெறும் பூத்தேஜன் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது இது இன்ஃபுளுயன்ஸ் திமுக சொல்றப்ப இந்த கூட மித்த கட்சிகளும் சேர்ந்து வாங்க அப்படிங்கிறாங்க மேடையில் மற்ற கட்சிகள் வந்து அப்படி மாற்று கட்சிகள் வருகிற பொழுது அவர்களை அந்த ஆபிசர்ஸ் இன்ஃபுளு பண்ணி அந்த பார்ம்ஸே கிடைக்க விடாம செய்வதும் வந்து இன்று நேற்று நடப்பதில்லை எஸ்ஐ ஆர் ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க நேற்று உங்க மீடியால ஒரு நியூஸ்ல பார்த்தா ஒரு கோயில் கிட்ட அவ்வளவு ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு

அந்த பேர் எலெக்ஷன் நடைபெறுவதற்கு இந்த எஸ்ஐ செய்து ஐ கூடிய அந்த அதிகாரிகள் தயவு செய்து உங்களுடைய கட்சி சார்பு தலைமையில தாண்டி வைத்துவிட்டு மக்களுக்காக சேவை செய்யுங்கள் புதிதாக கட்சி தொடங்கியவர்களுக்கு வரலாறு கிடையாது வரலாறு கிடையாது வரலாறு படிச்சவங்க சொன்னா பதில் சொல்லலாம் அவர் படித்தது வணிகவியல் அதனால ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வரலாறு அண்ணனுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு அது வரலாறே வரலாறு அப்படி சொல்றவங்களுக்கு என்னுடைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க தான் போறீங்க யாருக்கும் ஒத்த ரூபாய் கொடுக்காமலாம் இவங்களை கூட்டலாம் கூடாது பயத்தில் அச்சத்தில் அவங்களுடைய வைத்தறிச்சலில் இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க மக்கள் காலம் வந்து பதில் சொல்லுவாங்க திட்டமிட்டு அது நம்மளுடைய சட்டக்குழு மற்றும் புதிதாக உள்ள வந்திருக்கக்கூடிய நிறைய தொண்டர் அணி அவங்க எல்லாம் கலந்து பேசி ஆனா இன்னும் வெகு சில நாட்களில் அது வந்து மீண்டும் தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவிக்கிற